ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பிச்செடி பார்த்தீங்கன்னா 6 வருஷ பிச்செடி. இந்த பிச்செடியை வந்து நம்ம கவாத்து செஞ்சு விட்டு சரியாக 42 நாள் ஆகுது. இந்த பிச்செடியில் என்ன கண்டனை பற்றி பார்க்க போகிறோம் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா, பிச்செடி வந்து வெயில் காலத்தில் பொதுவாகவே பூக்காது. அதை இயற்கை முறையில் நம்ம எந்த ஒரு உரமோ மருந்தோ யூஸ் பண்ணாமல் எப்படி பூக்க வைக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏப்ரல் 5th ஒரு வீடியோ போட்டிருப்போம் பிச்செடியை பற்றி. அதில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ட்ரிம்மிங்கும் ப்ரன்னிங்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக விளக்கியிருப்போம். அதாவது ஒரு சில கொப்புகளை வெட்டுற ட்ரிம்மிங்க்கும் ஒட்டுமொத்தமாக செடியை கவாத்து செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருந்திருப்போம். அதுக்கப்புறம் ஏப்ரல் 5th நம்ம செடியை வந்து பிச்செடியை கவாத்து செஞ்சிட்டோம், முழுசாக ப்ரன் பண்ணிட்டோம். ப்ரன் பண்ணதுக்கப்புறம் ஏப்ரல் 14th ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் பிச்செடியை பற்றி நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, பிச்செடியை கவாத்து செஞ்சதுக்கப்புறம் எடுத்துருக்கக்கூடிய துளிர்களுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை எப்படி இயற்கை முறையில் பூக்க வைக்கலாம், அதேமாதிரி செயற்கை முறையில் எப்படி இந்த இன்ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் யூஸ் பண்ணியும் பூக்க வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக விவரிச்சிருப்போம். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. அதேமாதிரி அந்த ஏப்ரல் 14th video போட்டதுக்கப்புறம் ஏப்ரல் 26th ஒரு வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்போம். அந்த வீடியோலையும் பிச்செடியை பற்றி தான் நம்ம தெளிவாக விவரிச்சிருப்போம். அதில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, செடியை கவாத்து செஞ்சதுக்கப்புறம் தளிர்க்கக்கூடிய கொப்புகளில் இருக்கக்கூடிய கொண்டையை கிள்றது மூலயமா ஒரு கொப்பு தழுத்திருக்கக்கூடிய இடத்துல 2 கொப்பு 4 கொப்புன்னு தழுக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் அதிலிருந்து புதுசாக தழுத்துக்கக்கூடிய அந்த கொப்புகள் ஒரு 14 நாள், அதாவது சரியாக 2 வாரம் ஆனதுக்கப்புறம் திருப்பி அந்த கொண்டைகளை கிள்றது மூலயமா அந்த கொப்பில் வந்து முதிர்ச்சி தன்மையை வந்து நம்ம கூட்டலாம், கொப்புகளை முதிர்ச்சி அடைய வைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்திருப்போம். அப்படி முதிர்ச்சி அடைய வைக்கிறது மூலயமா வெயில் காலங்களில் பூக்காத செடியை கூட சுலபமாக பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏப்ரல் 26th போட்ட வீடியோவில் வந்து தெளிவாக விவரிச்சிருப்போம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்துங்க. இந்த வீடியோவும் நம்ம ஏப்ரல் 26th போட்ட வீடியோவோட கண்டினியூஷன் தான். அதாவது அன்னைக்கு வந்து நம்ம போட்ட வீடியோவில் இப்போ கொண்டையெல்லாம் கிள்ளி விடுற மாதிரியே அன்னைக்கு வீடியோவிலையும் நம்ம கிள்ளி விட்டுருந்துருப்போம். அதில் வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஒரு 2 கொப்பு 3 கொப்பு இப்போ கிள்ளுற எல்லா கொப்புமே அன்னைக்கு கிள்ளினா ஒரு கொப்புலேருந்து தழுத்துருக்க கொப்பு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 2 கொப்பு 3 கொப்பு அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் கிள்ளிகிட்ருக்கோம். அது எல்லாமே ஒரு கொப்பை கிள்ளுனதுக்கப்புறம் தழுத்த கொப்பு தான். அதாவது இது எப்படி நடக்குதுன்னா, நம்ம வந்து சாதாரணமாக தழுத்துருக்கக்கூடிய ஒரு கொப்போட கொண்டையை கிள்ளுறது மூலயமா பக்க கிளைகள் வந்து தூண்டப்படும். எப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கொண்டையை கிள்ளினதுக்கப்புறம் புதுசாக ரொம்ப லேட்டாக வந்திருக்கு. அதாவது ஒரு கொண்டையை கிள்ளினதுலேருந்து அந்த கொப்பில் இருக்கக்கூடிய ஒரு 2 கொப்பு தழுக்க வேண்டிய இடத்துலையோ, அப்படி இல்லைன்னா 4 கொப்பு தழுக்க வேண்டிய இடத்துலையோ புதிய கொப்புகள் தூண்டி விடப்படுது. அப்படி தூண்டி விடப்படும் போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி நம்ம மொதல் தடவை கொண்டையை கிள்ளின கொப்பு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதிலேருந்து வரக்கூடிய கொப்பு வந்து இளங்கொப்பாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் டைம் கொண்டையை கிள்ளிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை கொண்டை கிள்ளணும்னு சொல்லியிருந்திருப்போம். இது வந்து ஆப்வியஸ்லி லேட் ஆகிட்டு, ஏன்னா ஏப்ரல் 26th கொண்டை கிள்ளினதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மே 17. அப்படி பார்க்கும்போது சரியாக 21 நாள் ஆகிட்டு 3 வாரம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம கிள்றோம். ஆனால் இது பரவாயில்ல, நம்ம 15 நாளுக்கும் 3 வாரத்துக்கும் ஒரு 6 நாள் டிஃப்ரென்ஸ் தான். இந்த டைமில் கிள்னா கூட இதில் வந்து 15 நாளில் இதே மாதிரி கொப்புகள் நம்ம இப்போ கொண்டே கிள்ளக்கூடிய கொப்புகளில் தழுத்துறோம். அந்த கொப்புகளில் தான் நம்ம பூ வர வைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். அது வந்து மேக்ஸிமம் நம்ம தனிப்பட்ட முறையில் பூக்களை தூண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. எதனாலனா இப்போ நம்ம கிள்ளிகிட்டு இருக்கக்கூடிய கொப்புகளெல்லாம் முதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். இதில் வந்து புதிய தளிர்கள் வரும் இல்லையா, அதுதான் இளங்கொப்பாக இருக்கும். ஸோ அந்த கொப்புகளுக்கு வந்து பூக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய ஃப்ளோரிஜன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து தாவரத்தில் இயற்கையாகவே செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும், சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்படி சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம பூக்கிறதுக்குன்னு எந்த ஒரு மருந்தும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஃப்ளவர் ஸ்டிமுலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட பூக்களை தூண்டுறதுக்கான எந்த ஒரு மருந்தும் நம்ம இந்த பிச்செடிக்கு யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு நம்ம கொப்புகளை வந்து முதிர்ச்சி அடைய வைக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. எதனால் இந்த மாதிரி கொப்புகள் முதிர்ச்சி அடையும் போது பூக்கள் வந்து பூக்கிறதுக்கான ஹார்மோன் சுரக்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு வேளை நம்ம இப்போ பிச்செடியை வந்து கவா செஞ்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு தடவை கொண்டைகளை கிள்ளி விட்டு ரெண்டாவது தடவை இப்போ கொண்டைகளை கிள்ளி விட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட் டைமே கொண்டைகளை கிள்ளி விடாமல் இந்த மாதிரி தழுத்துருக்கக்கூடிய கொப்புகளெல்லாம் கிள்ளி விடாமல் நேரடியாக ஒரே கொப்பாக அப்படியே போக விட்டோம் அப்படின்னா அந்த கொப்புகள் வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கான நாட்கள் ரொம்பவே அதிகமாக எடுக்கும். குறைஞ்சபட்சம் 2 மாதம் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதனாலன்னா நம்ம கொண்டையை கிள்ளி விடாமல் ஒரு கொப்பை அதோட போக்கிலேயே விட்டு வளர்க்கும் போது அது எவ்வளோ தூரம் பாய முடியுமோ, அதாவது ஒரு 5 அடியிலேருந்து 6 அடி வரை அந்த கொப்புகள் வந்து நீண்டு போயிட்டே தான் இருக்கும். ஒரு அளவில் வந்து நிற்காது. அப்படி கொப்புகள் நீண்டு போயிட்டே இருக்கும்போது கொப்புகள் அடிக்கிற விகிதமும் கம்மியாக இருக்கும். எதனாலன்னா பக்க கிளைகள் வந்து தூண்டப்படாமல் கொண்டை கிளை வந்து நேரடியாக நேர்போக்காக போயிட்டே இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் தான் அந்த ஒத்த கொப்பாக போகும்போது இருக்கும். அதுக்கு வந்து நியூட்ரிஷன் வந்து ஸ்ப்ளிட் ஆகி சக்கர் குரோத்தை வந்து தூண்டாது. அதனால் கொப்புகள் அடிக்காமல் ஒரே கொப்பாக போயிட்டுருக்கும். அந்த ஒரு கொப்பு வந்து விளையிறதுக்கே, அதாவது முதிர்ச்சி அடைந்த தன்மைக்கு போகிறதுக்கே குறைஞ்சபட்சம் 2 மாதத்துக்கு மேலே தான் ஆகும். அப்போ முதிர்ச்சி அடைகிறதுக்கே 2 மாதம் ஆகும் அப்படின்னா அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் தான் திருப்பி புது கொப்புகள் தழுக்க ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்காக சக்கர் குரோத் நடக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் அதில் வந்து மொட்டுகள் எடுக்க ஆரம்பிக்கும். இதுவே நம்ம சொல்கிற மாதிரி பண்ணோன்னா அந்த டைம் வந்து குறைக்கலாம். அப்படி குறைக்கிறது மூலயமா பூக்க வைக்கிறதையும் குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடியே பூக்க வைக்கலாம். 2 மாதத்துக்கு முன்னாடியே பூக்க வைக்கலாம். இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ப்ரீவியஸ் வீடியோஸில் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லி இருந்திருப்போம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி பிச்செடியை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ வந்து மொட்டுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.